Chennai Edublendz Skill Development Academy Skillnet இணைந்து வழங்கும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சி வகுப்பு. Audio, video, social media, YouTube content creation. இந்த பயிற்சி வகுப்பில் மிக மிக எளிமையாக தெளிவாக உங்களுக்கு புரியக்கூடிய தமிழில் ஆடியோ கண்டென்ட் எப்படி ரெடி பண்ணுறது, ஆன்லைனில் மீடியா எப்படி நடத்துறது, யூடியூப் சேனலில் எப்படி நம்ம கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது, சேனலை எப்படி டெவலப் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் தெளிவாக உங்களுக்கு கற்றுத்தருகிறோம். இந்த பயிற்சி வகுப்பு வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை வீக்கெண்ட் கிளாஸஸாக நடைபெற இருக்கிறது. எட்டு நாள் பதினாறு மணி நேரத்தில் உங்களை ஒரு சூப்பரான Social Media கண்டென்ட் கிரியேட்டராக மாத்திரம். திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி பயிற்சி வகுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.